வணக்கம், நான் உங்கள் strange talks மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நேற்று என்ன ஒரு பித்தலாட்டத்தனம் அயோக்கியத்தனம் நடந்திருக்குன்னா, கரூர் ஃபார்முலாவை அப்படியே பாண்டிச்சேரியில் அப்ளை பண்ணியிருக்காங்க. புசி ஆதவ் ரெண்டு பேரும் டீம் பிளான் பண்ணி, வழக்கமாக தவெக கூட்டம் நடக்குது அப்படின்னா முன்னாடி நாளே வந்து உட்காந்துடுறது, இல்லை காலையில் அதிகாலையில் 3-4 மணிக்கெலாம் வந்து உட்காந்துடுறது, இப்படியான வேலைகள்லாம் பொதுவாக எல்லா இடங்கள்லையுமே நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு 6 மணி ஆகுது, 7 மணி ஆகுது, 8 மணி ஆகுது, போதிய கூட்டம் அங்கே பெருசாக இல்லை. QR கோடோட எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் அரங்கத்துக்கு வெளியில் நிறைய பேர் நிற்கிறாங்க, ஆனால் உள்ள கம்மியான எண்ணிக்கையில் இருக்குது. நமக்கு ட்ரோன் ஷாட்லாம் தேவைப்படுது அப்படின்னும் போது உள்ள பதட்டம் அதிகமாகுது. உடனே புசி என்ன செய்கிறாருன்னா, ஸ்கூட்டி எடுத்துட்டு டுர்னு ஓட்டி வெளியெல்லாம் அப்படியே பந்தா சீன் அதெல்லாம் அப்படியே காட்ட ஆரம்பிக்கிறேன். அவர் வந்து கை காட்டி வேலையை வாங்கக்கூடிய இடத்துல இருக்கார். ஆனால் அப்படியே அப்படியே பரபரப்பா பரபரப்பா அப்படி இப்படின்னு சுற்றிக்கிட்டே இருக்காரு. சரி, சுத்துறாரு, கேள்விகளுக்கு ஏதாவது பதில் சொல்லுவாரா பத்திரிகையாளர் சொன்னாரான்னா அப்படியே நாசுக்கா போகக்கூடிய வேலை. என்ன பித்தலாட்டம் கரூர் ஃபார்முலா பண்ணியிருக்காங்கன்னா, எப்படி கரூருக்குள்ள கூட்டம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு கார்ட்டூன் வீடியோவை வெளியிட்டு விஜய் இங்கே வராரு, எதிரியை எதிர்கொள்ள போறாரு அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி வெவ்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆளுங்களை 10,000 பேர் கூடக்கூடிய இடத்துல 27,000 பேரை திட்டமிட்டு கூட்டினாங்கல்ல. விஜய் லேட்டா வந்தார் இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் கூட்டம் அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு QR கோடுக்கு 2 பேர் வரலாம் அப்படின்னு தவெகவோட வாட்ஸ்அப் குரூப்ல தீயா பரவுது ஒரு செய்தி. இது யாரு செட் பண்றாங்கன்னா, ஆதவும் புஷியும் சேர்ந்து செட் பண்ண ஒரு சதி. உங்க 2 பேரும் பரப்புறாங்க, ஓகே பண்ணிட ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை நம்பி பாண்டிச்சேரி மட்டுமல்லாத சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து நிறைய பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. வர ஆரம்பிச்ச உடனே அரங்கம் ஃபுல்லான உடனே மீதிக்கு மேலே நிறுத்திடுறாங்க. இதுல ஒரு முக்கியமான 2 எவிடன்ஸ் காட்டுறேன், நான் பொய் சொல்லலை, 2 எவிடன்ஸ் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் எவிடன்ஸ் நீங்க இந்த வீடியோ பாருங்க. QR கோடு இல்லாம முழுக்க முழுக்க வெளியில இருந்து ஆட்கள் உள்ள வந்திருக்கிறாங்க. கொடுத்த பர்மிஷன் 5000 பேருக்கு தான். அந்த தள்ளு முள்ளோட உள்ள வர எண்ணிக்கையும் பாருங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப QR கோடு சம்பந்தமா புசிக்கிட்ட கேள்வியை கேட்கறாங்க. ஒரு அம்மா வந்து நான் 2 டிக்கெட்டோட வந்திருக்கேன், ஒரு நம்பி வந்தேன், ஒரு QRல 2 பேர் போகலான்னு சொல்லி வந்தேன், ஆனா இப்ப என் பையனை மட்டும் அனுப்பிச்சிட்டு நான் எப்படி வெளியே இருப்பேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு அழுகுது. உடனே புசி பாக்கெட்ல இவ்வளவு QR code வச்சிருக்காரு. 5000 பேர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பாக்கெட்ல எதுக்கு அவ்வளோ கார்டு? இவர் இருந்தா போ உள்ள போ போ அப்படின்னு அனுப்பி விடுறாரு. ஆனா அங்க இருக்க ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, நீங்க இது மாதிரி செட் பண்ணீங்களான்னா ஒரு பேச்சு இல்லை, ஏங்க அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றது கூட புசிக்கு அவ்வளோ தயக்கம். திருட்டுத்தனம், அயோக்கியத்தனம், முள்ளமாரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம்னு எல்லாத்தையும் சொல்லலாம். அவ்வளோ வேலை பண்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இந்த QR கோடு பஞ்சாயத்து எகிரி குதிச்சு உள்ள வர்றது, புதற்குள்ள இருந்து வர்றது, இப்படி எல்லாமே வரும். ஒரு கட்சிக்குள்ள வினோதமான விஷயங்கள்லாம் இங்கே தான் நடக்கும், இந்த கட்சிக்குள்ள மட்டும்தான். இந்த QR கோடை வச்சு தான் இன்னைக்கு நேற்று QR கோடு அல்லாதவர்களை உள்ள வச்சு தான் இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா போலீஸ் பர்மிஷனே கொடுக்கல, தமிழ்நாடு போலீஸ் வந்து எங்களை வஞ்சிக்குது, நஞ்சிக்குது, பிசுக்குது அப்படின்னு என்னென்னவோ பேசினாங்க. ஆனா புதுச்சேரி போலீஸை புகழ்ந்து தள்ளினாங்க, பா அம்மா அடா அப்படின்லாம் பேசினாங்கல்ல. ஆனா உண்மையிலேயே தமிழ்நாட்டு போலீஸை விட புதுச்சேரி போலீஸ் தான் பர்மிஷனே கொடுக்கல, அலைய விட்டுருக்கு, நாய் மாதிரி அலைய விட்டுருக்காங்க. அதுக்கும் ப்ரூஃப் இருக்கு. ஜேபிஆர் பல்கலைக்கழகத்துல ஒரு ஈவெண்ட் நடத்துறாரு உள்ளரங்க காஞ்சிபுரத்துல. இன்னைக்கு ஈவெண்ட்னா முந்தா நாள் பர்மிஷன் கேட்கறாரு, அடுத்த நாள் ஓகே பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. உள்ளரங்கன்னா தாராளமா பண்ணிக்கோ போங்கன்றாங்க. இன்னொரு எவிடன்ஸ் சொல்றேன், ஈரோட்ல விஜய் பரப்புரை செய்யறாரு, ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி செய்யறாரு, பர்மிஷன் மறுக்கவே இல்லை. இதை நான் சொல்லல, அந்த கட்சியில புதுசா இணைஞ்ச செங்கோட்டையனே சொல்றாரு, நான் பர்மிஷன்லாம் மறுக்கலையே, இப்ப போலீஸ் பெர்மிஷன்லாம் யாரும் மறுக்கலையே, நாங்க கேட்டோடனே கொடுத்துட்டாங்கன்னு அவரே சொல்றாரு. ஆனா இவங்க எங்களுக்கு போலீஸ் பெர்மிஷனே கொடுக்கலன்னு அவுத்து விடுறாங்க. அடுத்து இங்க வருவோம் பாண்டிச்சேரிக்கு. அப்ப பாண்டிச்சேரியில கொடுத்துட்டாங்கல்லப்பா அப்படின்னு இல்ல, பாண்டிச்சேரியில இவங்க கேட்டது ரோட் ஷோ, அரை கிலோமீட்டராவது தாங்கன்னாங்க. எஸ்பி ஆபீஸ்ல இருந்து அடுத்து டிஜிபி, அடுத்து சிஎம் வரைக்கும் போனாங்க. சிஎம்மோட 1 to 1 direct ஸ்பீச்லேயே போனாங்க. பப்பு வேகலை, உள்ள இறங்கல நடத்திக்கோ அப்படின்ட்டாங்க. இது ஒரு ஆதாரம். இன்னொரு ஆதாரமும் காட்டுறேன். இந்த லேடி போலீஸோட பாருங்க, ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இதே கூட்டம் 40 பேரை கொன்றிருக்கு, இதே கூட்டம் 40 பேரை கொன்றிருக்கு. அந்த சம்பவத்தை நான் திரும்ப இங்க நகல விட மாட்டேன், நான் என்ன பண்ணணும்னு நீ எனக்கு சொல்லாதீங்கன்னு புசிய கலட்டி கலட்டி அடிச்சிருக்காங்க வார்த்தையிலேயே. அப்படி சொல்லி இவங்களை அனுப்பி விட்டுருக்காங்க. அந்த போலீஸ் இன்னொரு இடத்துலயும் திட்டுறாங்க, இன்னொரு இடத்துலயும் புசிய லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க, மைக்க புடுங்குறாங்க, பொது செயலாளர் இது செயலர் கொடியா அப்படின்னு புடிச்சு வாங்குறாங்க. வாங்கி அங்க கிரௌடை கண்ட்ரோல் பண்றாங்க. ஏங்க போலீஸ் புரோட்டோகால்னா அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். சரி, இது ஒரு சம்பவம். இப்ப நீங்க இந்த ரெண்டு ஆதாரத்தையும் பார்த்துக்கிட்டீங்க. ஒரு கட்சி தொண்டர், ஒரு நிர்வாகியோ யாரோ ஒருத்தர் சக கட்சி தொண்டரை அடிக்கலாமா? அடிக்கலாமா? பாருங்க, சின்ன சின்ன பசங்களை கட்டையை எடுத்துக்கிட்டு விரட்டி விரட்டி அடிக்கிறார். அவங்க இயல்பே அப்படிதான், எகிரி குதிப்பானுங்க, ஓடுவானுங்க. கட்டுப்படுத்த உனக்கு திராணி இல்லைன்னா கட்சியை கலைச்சிட்டு போயிருங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அடிக்கிறார். சரி, அடுத்து கரூர்ல இவ்வளவு பெரிய கலவரம் நடந்ததுக்கு காரணம் என்னன்னு ஆதவர்ஜுனா சொன்னாரு, லத்தி சார்ஜ் நடத்தினாங்க, லத்தி சார்ஜ் நடத்தினதுனாலதான் அங்க ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னாரு. இங்க பாருங்க, இங்க என்ன லத்தி சார்ஜ் இல்லாம என்ன சந்தனத்தைய தடவி விடுறாங்க, இல்ல தேனை எடுத்து வாயில ஊத்துறாங்களா? இங்கேயும் லத்தி சார்ஜ் தான். வெக்கமா இல்ல? என் தொண்டரை எப்படி அடிப்பேன் நாங்க போலீஸை பார்த்து நாக்கு புடுங்குற மாதிரி கேட்க வேண்டியதானே? எப்படி என் தொண்டை மேல கை வைப்ப, அவ்வளவுதான், ஒரு காவல்துறை இருக்காதுன்னு கேட்க வேண்டியதானே? மற்ற கட்சியா இருந்தா கேட்பாங்க. இந்த தடி அடி எங்க நடந்தாலும் கேட்பாங்க. விசிகாவோட கூட்டத்துல ஒரு காவல்துறை விசிகா தொண்டர்களை பார்த்து வீசுச்சுன்னா முடிஞ்சு, திமுக நிர்வாகிகளை பார்த்து காவல்துறை வீசுச்சுன்னா முடிஞ்சு. அதே அதிமுகவில் இன்னைக்கு வந்து அவ்வளோ பெரிய தள்ளுமுள் நடக்குது, அங்க லத்தி சார்ஜ் போலீஸ் நடத்திருமா?
நடத்திருமா? உடனே பொங்கி எழுவாங்க எல்லாரும். நீ வேடிக்கை பார்க்குற, உன் தொண்டனை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, வெக்கமா இல்லை, இதுதான் கட்சியா அப்படின்னு நம்ம கேட்க முடியும். ஆனால் கேட்க மாட்டோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த ஒரு மேட்டருக்கு வருவோம். விஜயோட ஸ்பீச், புதுச்சேரியை புகழ்றாரு, புகழ்ந்து தள்ளுறாரு. நமக்கு அது ஒரு விஷயம் புரியவே இல்லை. தமிழ்நாட்டில் திமுகவை ஏன் எதிர்க்கிறாரு? கொள்கை எதிரியை மறந்துட்டாரு, ஏன் எதிர்க்கிறாரு அப்படின்னு கேட்டால், இப்போ ஆட்சியில் இருக்கிறது அவங்க தானே, அதனால நாங்கள் அவங்கள எதிர்க்கிறோம். சரி, அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இந்த பாயிண்ட்டை ஓரமாக வைப்போம். புதுச்சேரியில் யார் ஆட்சியில் இருக்கா? ரங்கசாமியும் பாஜக கூட்டணியும் இருக்கு. அப்போ கொள்கை எதிரி, உங்களுடைய இன்னொரு எதிரி அங்கே இருக்காங்க ஆட்சியில். எதிர்த்து பேசணும்ல. ஒன்றிய அரசுன்னு ஒரு வாயில வந்து தவிர பாஜகன்னு வாயில வரலங்க, பாஜக ஆர்எஸ்எஸ்ன்னு வரல வாயில. கடைசி வரைக்கும் அந்த திட்டம் நிறுத்தம், இந்த திட்டம் நிறுத்தம், அது நிறுத்தம், அதையெல்லாம் நான் செயல்படுத்துவேன் அப்படின்னு பட்டும் படாமல் ரங்கசாமிக்கு முகம் சுளிக்காம ரொம்ப சாஃப்டாக தடவி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆனால் அங்கேயும் திமுகவை நம்பாதீங்க. ஏன் நம்பாதீங்க? திமுகவை ஏன்? திமுகவை அங்கே யாருக்கு ஏற்கனவே நம்பல, அவங்க 6 எம்எல்ஏ தான் வச்சிருக்கிறாங்க. திமுகவை நம்பாதீங்க. ஏங்க திமுக? ஏன்னா சரி, இப்படி ஒரு வேலிட் பாயிண்ட் வச்சுப்போம். ஒருவேளை திமுக நாளைக்கு பாண்டிச்சேரியில் ஆட்சியை பிடிச்சிருச்சுன்னா அப்படி ஒரு பாயிண்ட் வச்சுப்போம். அதனால நாங்கள் இப்பவே திமுக எதிர்க்காதீங்கன்னு சொல்றோம் அப்படின்னு இவங்க இங்க சொல்றாங்க. அப்ப இங்கேயும் நொட்டலாம்ல, இந்த கேட்கலாம்ல, அதிமுக நாளைக்கு ஒருவேளை ஆட்சியை பிடிச்சிருச்சுன்னா, பாஜக ஆட்சியை பிடிச்சிருச்சுன்னா அதனால நாங்கள் அவங்கள எதிர்க்கிறோம். என்னங்கடா உங்க ஸ்டாண்டு, பித்தலாட்டத்தனமான ஒரு ஸ்டாண்டுன்னு நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். விஜய் ஒரு சங்கி, விஜய் ஒரு கட்சி சங்கி அப்படிங்கிறதுல 100% இன்னைக்கு நடந்த அசம்பாவிதம் எல்லாத்தையுமே ஒத்து போகிறது நம்ம டேட்டாவோட பேச முடியும். அடுத்ததா வருவோம், ரேஷன் கடை மூடிட்டாங்கன்னு ஒரு பொய். அடுத்து மாநில உரிமை வந்து பறிக்கப்படுறதா சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு இவர் சொல்றாரு. அந்த சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றினது திமுக எம்எல்ஏ. அதுவே தெரியாத இந்த தற்குறி திமுகவை நம்பாதீங்கிறாரு. அடுத்து இங்கே வந்து நிதி கொடுக்க மாட்றாங்க, அப்புறம் வந்து இது மாதிரி நிதியெல்லாம் வஞ்சிக்கிறாங்க அப்படின்றாரு. ஏன் தமிழ்நாட்டுக்கும் தான்ப்பா நிதி இல்லை? உனக்கு வந்து எதிரி திமுக, ரைட்டு, ஓகே, திமுக ஓரம் வச்சிரு. தமிழ்நாடு உங்களுக்கு எதிரி இல்லைல்ல, தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு எதிரி இல்லை, தமிழ்நாட்டு வளர்ச்சி உங்களுக்கு எதிரி இல்லைல்ல, தமிழ்நாடு முன்னேறணுன்றதானே உங்களுடைய அக்கறையா இருக்கணும். அப்ப தமிழ்நாடுக்கு நிதி வரலையே கேட்கலாம்லே. தமிழ்நாடு வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நான் நிதி தருவேன்னு ஒரு மத்திய அமைச்சர் ஆணவமா பேசுறாரு, அதை எதிர்க்கலாமே. தமிழ்நாட்டிலையும் மாநில உரிமை பறிக்கப்படுதுன்னு இதே சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கே, இதை பத்தி நீங்க பேசலாமே. நீங்க திமுக தானே எதிர்க்கணும், மற்ற தமிழ்நாடு உங்களுக்கு நல்லது தானே, ஏன் எதிர்க்கல? ஏன்னா சங்கி சங்கி விஜய் அப்படின்னு இதுல இருந்து பட்டவர்த்தனமா நமக்கு தெரிய வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து செங்கோட்டையன் நேற்று அந்த கூட்டத்துக்கு போகலை. செங்கோட்டையன் தனியா அதே இந்த நாள் நீ நடந்துகிட்டு இருக்கும்போது தனியா அவர் ஒரு 100 பேர் 200 பேரை கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டே இருக்கிறார். அவர் தனியா சேர்த்துக்கிட்டே இருக்காரு. ஏன் அவர் தனியா? ஒரு கட்சியில ஒரு பைலா இருக்கு, எல்லா கட்சிக்கும் ஒரு பைலா இருக்கு. ஒரு நபரை கட்சிக்குள்ள சேர்க்கணும் அப்படின்னா கட்சியோட தலைவர் ஒப்புதல் வேணும், கட்சியோட பொதுச் செயலாளர் வேணும், அவங்க முன்னிலையில் சேரணும். இங்கே செங்கோட்டையன் தனியாக அவர் பாட்டுக்கு ரோல் எடுக்கிறாரு. வா சேரு வா, துண்டா போடு போ வா போ வா சேரு வா. தனியாக அவர் ஜெயலலிதா ஃபோட்டோவையும் வச்சுக்கிறாரு. இதில் ஒரு கேள்வி, ஜெயலலிதாவை ஏன் செங்கோட்டையன் வச்சுக்கிறாரு அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். வச்சு தான் ஆகணும், வச்சுப்பாரு, வேற வழி கிடையாது, வச்சுப்பாரு. அப்படின்னா ஏன் வச்சுப்பாருன்னா, ஒரு உதாரணம், நாளைக்கு தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு சந்துக்குள்ளே ஒரு வயசான பாட்டி வீட்டுக்கு போய் செங்கோட்டையன் அவர்கள் போய் ஓட்டு கேட்குறாரு. அம்மா நான் தாம்மா வேற கட்சி மாறிட்டேன், இப்போ இவர் தான் தலைவர், இருந்தா தெரியுதா அப்படின்னு அங்கேருந்து ரியாக்ஷன்
யாராலே பாரு, மூஞ்சிய பாரு, என்ன இது?
அப்படின்ட்டுருவாங்க. இப்போ மறுபடியும் இவர் ஜெயலலிதா ஃபோட்டோ, அம்மா கட்சி மாறினாலும் நான் அம்மா வச்சிருக்கேன், இவங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க சரியா, ரெட்டை இலை இல்லை இல்லை இப்போ வேற ஏதாவது சின்னம் ஓட்டு போட்டுருங்க
அம்மா வச்சிருக்கியாப்பா, அம்மாவுக்காக ஓட்டு போடுறேன்
அப்படின்ட்டுருவாங்க. ஒருவேளை லயோலாமணி அந்த தொகுதியில் நின்னா நினைச்சு பாருங்க, அம்மா இந்த பையனுக்கு ஓட்டு போடு
யாராலே
அப்படின்ட்டுருவாங்க. அதனால அந்த இடத்துல செங்கோட்டையன் தன்னுடைய அரசியலை நிலைநிறுத்தணும் அப்படின்னா அம்மா ஃபோட்டோ வேணும். அதனால் அவர் தனி ரூட், அவர் தனி மாஃபியா, இந்த டீமுக்குள்ளே சேரல, தனி மாஃபியா. இந்த ட்விட்டர் ஐடியை கூட இவர் ஃபாலோ பண்ணல, இங்கே இருக்க ஆச்சரியக்குறிகளோட ட்விட்டர் ஐடி கூட அவர் ஃபாலோ பண்ணல, இவங்களோட ட்வீட்டை கூட, தலைவரோட ட்வீட்டை கூட இவர் ரீட்வீட் பண்ணல. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தபோது கூட, ஜெயலலிதா இருந்த கூட இவரோட ட்வீட் எல்லாம் கூட ஏதோ அந்த கட்சியோட அஃபீஷியல்லாம் கூட இவர் ரீட்வீட்லாம் நடந்திருக்கு, கட்சியோட போராட்டத்தெல்லாம் இவர் போட்டிருக்காரு. ஆனால் இங்கே அப்புறம் ஆளாவே இவர் மதிக்கலை, சும்மா பேருக்கு இந்த கட்சியில் சேர்த்து ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்காரு. இது தனியாக நடக்குது. இப்போ இந்த பாண்டிச்சேரி இன்சிடெண்ட்டை நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இவங்க கொஞ்சம் கூட திருந்தலை, கொஞ்சம் கூட திருந்தலை. நீ வந்து 15 நாளாக அலப்பறை செஞ்சது எல்லாமே வெறும் 5 நிமிஷம் ஸ்பீச்சுக்காக, 5 நிமிஷம் ஸ்பீச்சுக்காக. 5 நிமிஷத்தில் ஒரு புரட்சி உருவாக்க முடியுமா? 5 நிமிஷத்தில் நீங்கள் எல்லாத்தையும் பேச முடியுமா? ஒரு அரை மணி நேரம் கூட உங்களால் பேப்பரை பார்க்காம, இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசுகிறேன், எதையும் பார்க்கல, பாயிண்ட் மட்டும் எடுத்து வச்சேன், என்ன பேசணும் டைட்டில் மட்டும் எடுத்து வச்சேன். அரை மணி நேரம் கூட பார்த்து பேசாமல், பார்க்காம பேசாமல் பேசுறதுக்கு ஒரு ஸ்கில் இல்லாதவர் தமிழ்நாட்டை புரட்சிகரமாக மாற்ற போகிறார், தமிழ்நாட்டை இப்போ சொர்க்கமயம் மாற்ற போகிறார். ஒன்றும் கிளிக்க வேணாம், நீங்கள் பனையூர்லேயே பருத்தி மூட்டை இருந்தாலே போதும் அப்படின்னு பேச வேண்டிய மேட்டர் எல்லாத்தையும் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். நாளைக்கு அதிமுகவை பற்றி சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைய இருக்குது, அதையும் ரிவீல் பண்ணுவோம். முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எங்களுடைய வீடியோவோட தம்புலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ பிக், அதை வச்சு தான் நாங்கள் வந்து மக்களை ஈர்க்கிறோம். அதற்கு பெரும் உதவியாக இருக்கக்கூடியவர் நண்பர் பாலாஜி ஈஸ்வரன், இவர் தான். ஸோ இவர் தான் தொடர்ச்சியாக நமக்கு வந்து உதவிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செஞ்சுட்டு இருக்காரு. தொடர்ந்து உதவிகள் நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, ரொம்ப நன்றி பிரதர்.